33ஆம் அத்தியாயம் பார்க்க போகிறோம். மரத்தில் ஒரு மங்கை தான் தலைப்பு. கோட்டை தளபதியின் இரு ஆட்களும் தன் இரண்டு பக்கத்தில் வர வந்தியத்தேவன் தஞ்சை கோட்டையை சுற்றி பார்க்க புறப்பட்டான். தான் தப்பித்து ஓடிவிடாமல் பார்த்து கொள்ளவே அவர்கள் தன்னுடன் வருகிறார்கள் என்பதை பற்றி அவனுக்கு சந்தேகம் இருக்கவே இல்லை. கோட்டை வாசல் வழியாகவே வெளியே யாரையும் போக விடாமல் பார்த்து கொள்ளும்படி கட்டளை பிறந்திருக்கும் என்பதிலும் ஐயமில்லை. ஆனாலும் அவன் அன்று முன்னிரவுக்குள் தப்பிச் சென்றே தீர வேண்டும். பெரிய பழுவேட்டரையர் வந்துவிட்டால் பிறகு தப்பித்து செல்வது இயலாத காரியம். உயிர் பிழைத்திருப்பதே முடியாத காரியமாக கூட ஆகிவிடும். ஆகவே தஞ்சாவூர் கோட்டைக்குள் வந்தியத்தேவன் அங்கும் இங்கும் அலைந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போது அவனுடைய மனம் தப்பிச் செல்லும் வழிகளை பற்றி ஆலோசித்து கொண்டே இருந்தது. முதலில் இந்த யமகிராதர்களிடந்து தப்ப வேண்டும், பின்னர் கோட்டையிலிருந்து தப்பிச் செல்ல வேண்டும். எப்படி தப்புவது அதுதான் தெரியவில்லை. பார்க்க போனால் இவர்களிடமிருந்து தப்புவது பெரிய காரியமில்லை. இரண்டு பேரையும் ஒரு வினாடி நேரத்தில் தாக்கி கீழே தள்ளிவிட்டு ஓடிவிடலாம். ஆனால் எங்கே ஓடுவது? தஞ்சை கோட்டையை பழுவேட்டரையர்கள் எவ்வளவு பலப்படுத்தி கட்டியிருக்கிறார்கள் என்பது நாடறிந்த செய்தி. அவர்களுடைய அனுமதியின்றி தஞ்சை கோட்டைக்குள் காற்று கூட நுழைய முடியாது என்று ஜனங்கள் சொல்வார்கள். யமனும் வர முடியாது என்று சக்கரவர்த்தியே இன்று காலையில் தான் சொன்னார். அத்தகைய கோட்டையிலிருந்து எப்படி செல்வது? இந்த இருவரையும் தொட வேண்டியதுதான். அவர்கள் உடனே கூச்சல் கிளப்பி விடுவார்கள். அடுத்த கணத்தில் தான் பாதாள சிறைக்கு போக நேரிடும் அல்லது உயிரிழக்க நேரிடும். இவர்களை தாக்குவதில் பயனில்லை. தாக்காமல் தந்திரத்தினாலேயோ தப்பிக்க வேண்டும். அப்படி தப்பித்த பிறகு கோட்டையிலிருந்து வெளியேற வழி தேட வேண்டும். எவ்வளவு பலமான கோட்டையாக இருந்தாலும் ரகசிய சுரங்க வழி இல்லாமல் போகாது. அதை எப்படி கண்டுபிடிப்பது? அது யாருக்கு தெரிந்திருக்கும்? தெரிந்தவர்கள் யாரேனும் இருந்தாலும் தனக்கு சொல்வார்களா? இப்படி பல வகையாக சிந்தித்து கொண்டே நடந்தபோது சற்றென்று பழுவூர் இளையராணியின் நினைவு வந்தது. ஆஹா, அந்த கோட்டைக்குள் யாராவது தனக்கு உதவி செய்வதாக இருந்தால் அந்த மாதரசியாத்தான் இருக்க வேண்டும். அதுவும் சந்தேகம்தான். ஆனால் ஆழ்வார்க்கடியானின் பெயரை சொல்லி ஏதேனும் தந்திர மந்திரம் செய்து பார்க்கலாம். அப்படி பார்ப்பதற்கு முதலில் பெரிய பழுவேட்டரையரின் அரண்மனையை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்தாலும் தான் அங்கே ராணியை பார்க்க செல்வது இந்த தடியர்களுக்கு தெரியக்கூடாது. தெரிந்தால் இவர்கள் போய் சின்ன பழுவேட்டரையரிடம் சொல்லி விடுவார்கள். அதிலிருந்து என்ன விபரீதம் நேருமோ யார் கண்டது? ஒருவேளை பெரிய பழுவேட்டரையர் அரண்மனையில் இருக்கும்போது அவரே வந்துவிட்டால் என்ன செய்வது? சிங்கத்தின் குகைக்குள் நாமாக சென்று தலை கொடுப்பது போலாகுமே. வந்தியத்தேவனுடைய மனம் சிந்தித்து கொண்டே இருந்தபோது அவனுடைய வாயும் கண்களும் சும்மா இருந்து விடவில்லை. பின்னோடு வந்தவர்களை அது என்ன, இது என்ன, அது யார் அரண்மனை, இது யார் மாளிகை, இது என்ன கட்டடம், அது என்ன கோபுரம் என்றெல்லாம் அவன் வாய் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவனுடைய காதுகள் இது பழுவேட்டரையர் அரண்மனை அல்லது பழுவூர் இளையராணி அரண்மனை என்று மறுமொழி வருகிறதா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தது. அவனுடைய கண்களோ அப்புறமும் இப்புறமும் நாலாபுறமும் கவனமாக பார்த்து கொண்டு வந்தன. அப்படி பார்த்து வந்தபோது ஒரு விஷயம் அவன் கண்கள் வழியாக மனதில் நன்கு பதிந்தது. கோட்டைக்குள்ளே பிரதான வீதிகள் விசாலமாகவும் ஜன போக்குவரவு நிறைந்ததாகவும் இருந்ததால் சந்து பொந்துகளும் ஏராளமாக இருந்தன.
மரமடர்ந்த தோட்டங்களும் அதிகமாக இருந்தது. அந்த சந்து பொந்துகளின் வழியாக சென்று அடர்ந்த தோட்டங்களுக்குள் புகுந்து மறைந்து கொள்வது அசாத்தியமான காரியமல்ல. ஒரு நாள் இரண்டு நாள் கூட தலைமறைவாக இருப்பது சாத்தியம்தான். ஆனாலும் யாரும் பாராத சமயத்தில் மறைந்து கொள்ள வேண்டும். யாரும் தேடாமலும் இருக்க வேண்டும். சின்ன பழுவேட்டரையர் அவருடைய கணக்கற்ற ஆட்களை தேடுவதற்கு ஏவி விட்டால் மறைந்திருப்பது சாத்தியமல்ல. அல்லது யாருடைய வீட்டுக்குள்ளாவது புகுந்து அடைக்கலம் பெற வேண்டும். அம்மாதிரி தஞ்சை கோட்டைக்குள் தனக்கு அடைக்கலம் யார் கொடுப்பார்கள்? பழுவூர் ராணி கொடுத்தால்தான் கொடுத்தது. தன்னுடைய கற்பனா சக்தியெல்லாம் பிரயோகித்து அவர்களிடம் கதை கட்டி சொல்லி நம்பும்படி போய் செய்ய வேண்டும். அதற்கு முதலில் இவர்களிடமிருந்து தப்பித்து நழுவ வேண்டும். ஆஹா, இது என்ன கோஷம், இது என்ன ஆர்ப்பாட்டம்! ஓ, இவ்வளவு கூட்டமாக போகிறார்களே, இவர்கள் யார்? தெய்வமே, நீ என் பக்கத்தில் இருக்கிறாய் என்பதில் சந்தேகமே இல்லை. இதோ ஒரு வழி புலப்படுகிறது. இதோ ஒரு துணை தோன்றுகிறது. குறுக்கு வீதியில் ஒரு திருப்பத்துக்கு வந்ததும் பிரதான வீதி வழியாக ஒரு பெரிய கும்பல் வாத்திய கோஷ முழக்கங்களுடன் போய்க் கொண்டிருந்ததை பார்த்த வந்தியத்தேவன் மேற்கண்டவாறு நினைத்தான். அந்த கும்பலில் சென்றவர்கள் வேலைக்கார படையினர் என்பதை தெரிந்து கொண்டான். வழக்கம் போல் மகாராஜாவை தரிசனம் செய்துவிட்டு அவர்கள் கோட்டையை விட்டு வெளியேறுகிறார்கள் போலும். இந்த கூட்டத்தில் தானும் கலந்து விட்டால் ஆஹா, தப்புவதற்கு இதை காட்டிலும் வேறு சிறந்த உபாயம் என்ன? பின்னோடு வருபவர்கள் அவ்வளவு சுலபத்தில் தன்னை விட்டுவிட மாட்டார்கள். தான் கூட்டத்தில் கலந்தால் அவரும் கூட தொடர்ந்து வருவார்கள். கோட்டை வாசல் வழியாக வெளியேறுவதும் எளிதாக இருக்காது. வாசற்காவல் செய்வோர் அவ்வளவு ஏமாந்தவர்களாக இருந்து விடுவார்களா என்ன? தன்னை கண்டுபிடித்து தடுத்து நிறுத்திவிட்ட மாட்டார்களா? ஆயினும் ஒரு பிரார்த்தனம் செய்து பார்த்து விட வேண்டியதுதான். வேறு வழி இல்லை. கடவுளே பார்த்து காட்டியிருக்கும் இந்த வழியை உபயோகித்து கொள்ளாவிட்டால் தன்னை போன்ற மூடன் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். வழக்கம் போல் பின்னோடு வந்தவர்களை பார்த்து, இது என்ன கூட்டம் என்று வந்தியத்தேவன் கேட்டான். வேலைக்கார படை என்று சொன்னதும் அந்த படையை பற்றி விவரங்களை கேட்கலானான். அத்தகைய வீரப்படையில் தானும் சேர்ந்துவிட விரும்புவதாகவும் ஆகையால் நெருங்கி பார்க்க வேண்டும் என்றும் சொன்னான். இப்படியெல்லாம் பேசிக்கொண்டே வேலைக்கார படையை அணுகினான். சிறிது நேரத்தில் முன்னால் தாரை தப்பட்டை முழக்கிறவர்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வேலைக்கார படை கூட்டத்தில் கலந்து விட்டான். கூட்டம் மேலே போக போக இவனும் ஒரே இடத்தில் நில்லாமல் மேலும் கீழும் அப்பாலும் இப்பாலும் நகர்ந்து கொண்டே இருந்தான். வேலைக்கார படை வீரர்களை காட்டிலும் அதிக உற்சாகத்துடன் கோஷங்களை செய்தான். அவ்வீரர்களில் சிலர் இவனை உற்று உற்று பார்த்தார்கள். இவன் யார், பைத்தியக்காரன் என்ற பாவனையில் சிலர் பார்த்தார்கள். மிதமிஞ்சி மதுபானம் செய்தவன் போல் இருக்கிறது என்று பாவனையில் சிலர் பார்த்தார்கள். ஆனால் யாரும் அவனை தடுக்கவோ அப்புறப்படுத்தவோ முயலவில்லை. அவனுடன் வந்த சின்ன பழுவேட்டரையரின் ஆட்களோ வேலைக்கார படைக்குள் நுழைய துணியவில்லை. எப்படியும் அவன் வெளியில் வருவான், அப்போது மீண்டும் பற்றி கொள்ளலாம் என்ற நம்பிக்கையுடன் வேலைக்கார படையின் ஓரமாக சற்று விலகி அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அச்சமயம் வீதியில் எதிர்ப்புறமாக தயிர் கூடையுடன் வந்து கொண்டிருந்த ஒரு ஒரு பெண் வேலைக்கார படைக்கு ஒதுங்கி ஒரு சந்தில் நின்றாள். அந்த வீரர்களில் ஒருவன், அம்மா, தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தயிர் தருகிறாயா என்று கேட்டான். அந்த பெண் துடுக்காக, தயிர் இல்லை, கன்னத்தில் 2 அறை வேணுமானால் தருகிறேன் என்றாள். அதை கேட்ட ஒரு வீரன், ஓஹோ, அதைத்தான் கொடுத்துவிட்டு போ என்று அந்த பெண்ணை அணுகிச் சென்றான். தயிர்கார பெண் பயந்து ஓடினாள். வீரன் அவளை தொடர்த்தி ஓடினான். அவளை பிடித்து கொண்டு வருவதற்காக இன்னும் 2 வீரர்கள் ஓடினார்கள். ஓடியவர்கள் அனைவரும் தலைக்கு தலை ஒவ்வொரு விதமாக கூச்சல் போட்டுக்கொண்டு ஓடியபடியால் விஷயம் என்னவென்பதை யாருக்கும் தெரியவில்லை. ஏதோ தமாஸ் என்று மட்டும் எல்லோரும் எண்ணினார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான் வல்லவரையன். அந்த ஒரு கணத்தில் அவன் மனதிற்குள் தீர்மானத்துக்கு வந்துவிட்டான். தீர்மானிப்பதும் தீர்மானத்தை காரியத்தில் நிறைவேற்றுவதும் வந்தியத்தேவனுக்கு ஒன்றுதான் என்பதை நாம் ஏற்கனவே பலமுறை பார்த்துவிட்டோம். தீர்மானித்த பிறகு தயங்குவது என்பது அவனுடைய இயற்கைக்கு விரோதம்தான். எனவே ஓடு ஓடு, பிடி பிடி என்று கூவிக்கொண்டே வந்தியத்தேவனும் தயிர்கார பெண்ணை துரத்தி கொண்டு ஓடியவர்களை தொடர்ந்து தானும் ஓடினான். அந்த பெண் சற்று தூரம் ஓடி ஒரு குறுகிய சந்தில் திரும்பினாள். பின்தொடர்ந்து ஓடியவர்கள் அங்கே போய் பார்த்தபோது தயிர்கார பெண்ணை காணவில்லை. மாயமாய் மறைந்து விட்டாள். துரத்தி வந்த வீரர்களும் அவளை பற்றி அப்புறம் கவலைப்படவே இல்லை, திரும்பிவிட்டார்கள். வந்தியத்தேவன் மட்டும் திரும்பவில்லை. அந்த பெண் புகுந்து சென்ற சந்து வழியாக மேலும் ஓடினான். இன்னும் 2-3 சந்துகள் புகுந்து திரும்பி பிறகே ஓட்டத்தை நிறுத்தி மெதுவாக நடந்தான். வேலைக்கார படை சாதாரணமாக கோட்டையிலிருந்து வெளியேறும் நேரம் சூரிய அஸ்தமான நேரம் அல்லவா? வந்தியத்தேவன் இப்போது புகுந்து சென்ற சந்துகளில் ஏற்கனவே இருள் சூழ்ந்து விட்டது. இருபுறமும் சில மடங்கு இடங்களில் மதில் சுவராக இருந்தது. சில இடங்களில் செடி கொடிகள் அடர்ந்த வேலியாக இருந்தது. வந்தியத்தேவன் எங்கும் நிற்காமல் போய்கொண்டே இருந்தான். திசையை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. பெரிய வீதிகளில் புகாமல் சந்து பொந்துகளின் வழியாக புகுந்து போனால் எப்படியும் கோட்டை வெளிச்சுவரை அடைந்தே தீர வேண்டும். கோட்டை சுவரை அடைந்த பிறகு என்ன செய்வது என்பது பிறகு தீர்மானித்துக் கொள்ளலாம். யோசித்து யுக்திகள் கண்டுபிடிப்பதற்குத்தான் இரவெல்லாம் நேரமாகிறது. சற்று நேரத்துக்கெல்லாம் நன்றாக இருட்டிவிட்டது. அவன் சென்ற பாதை கடைசியில் ஒரு மதில் சுவரில் வந்து முடிந்தது. இருட்டில் நடந்து வந்த வந்தியத்தேவன் அச்சுவரின் மேல் லேசாக மோதிக்கொண்டான். சுவர் என்று மட்டும் தெரிந்தது. அது என்ன சுவர், எவ்வளவு உயரமான சுவர் என்பதொன்றும் தெரியவில்லை. அநேகமாக அது கோட்டை மதில் சுவராகவே இருக்கலாம். அப்படியானால் இங்கேயே உட்கார்ந்து விடுவதுதான் சரி. சிறிது நேரத்துக்கெல்லாம் சந்திரன் உதயமாகும். அப்போது பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுவரை ஒளிந்திருப்பதற்கு இதை காட்டிலும் நல்ல இடம் இருக்க முடியாது. இத்தனை நேரம் சின்ன பழுவேட்டரையரின் ஆட்கள் திரும்பி போய் சொல்லியிருப்பார்கள். கோட்டை தளபதி தன்னுடைய ஆட்களை நாலாபுரமும் ஏவி இருப்பார். ஒருவேளை வேலைக்கார படையுடன் தான் வெளியேறியிருக்கலாம் என்றும் சந்தேகியிருப்பார். கோட்டைக்கு உள்ளேயும் வெளியும் தன்னை தேடிக்கொண்டிருப்பார்கள். தேடட்டும், தேடட்டும், நன்றாக தேடட்டும். அவர்களையெல்லாம் ஏமாற்றிவிட்டு நான் இக்கோட்டையை விட்டு தப்பித்து செல்லாவிட்டால் நான் வானவர் குலத்தவன் அல்ல, என் பெயரும் வந்தியத்தேவன் அல்ல. ஆனால் சந்திரன் உதயமாகி நிலா அடிக்கத் தொடங்கிவிட்டால் பழுவேட்டரையர் ஆட்களுக்கு வசதியாக போய்விடும். தன்னை தேடி இங்கே வந்தாலும் வந்து விடுவார்கள். வந்தால் வரட்டும், தாராளமாய் வரட்டும். இந்த அடர்ந்த தோப்புக்குள் ஒளிந்து கொண்டால் யார்தான் தேடி கண்டுபிடிக்க முடியும்?
இப்படி எண்ணிக்கொண்டே சுவரின் மீது சாய்ந்து கொண்டு வந்தியத்தேவன் உட்கார்ந்திருந்தான். இளம் பிள்ளையானதாலும் பகலெல்லாம் அலைந்து களைத்திருந்தபடியாலும் கண்ணை சுழற்றி கொண்டு தூக்கம் வந்தது. மேலக்காற்றில் மரக்கிளைகள் ஆடி ஒன்றோடு ஒன்று உராய்ந்து உண்டாக்கிய சத்தம் தாலாட்டு பாடலை போல மயக்கத்தை உண்டு பண்ணியது. அப்படியே தூங்கியும் விட்டான். அவன் தூக்கம் நீங்கி கண் விழித்த போது சந்திரன் உதயமாகி கீழ்வானத்தில் சிறிது தூரம் மேலே வந்திருந்தது. அடர்ந்த மரக்கிளைகளின் வழியாக நிலா வெளிச்சம் வந்து சுற்றுப்புற காட்சிகளை அரைகுறையாக அவனுக்கு காட்டியது. தனது நிலை என்னவென்பதை வந்தியத்தேவன் ஞாபகப்படுத்தி கொண்டான். சுவரில் சாய்ந்தபடி தான் தூங்கிவிட்டது அவனுக்கு வியப்பை அளித்தது. அதை காட்டிலும் துயில் நீங்கி விழித்து கொண்டது ஆச்சரியம் அளித்தது. தன்னுடைய துயிலை நீக்கி விழிக்கச் செய்த காரணம் யாது? ஏதோ ஒரு குரல் கேட்டது போல் தோன்றியதே. அது மனித குரலா அல்லது விலங்கின் குரலா அல்லது இரவில் விழித்திருக்கும் பறவையின் குரலா? குரல் கேட்டது உண்மைதானா? வந்தியத்தேவன் அண்ணாந்து பார்த்தான். அரைகுறையான நிலா வெளிச்சத்தில் செங்குத்தான சுவர் தெரிந்தது. ஆ, இது கோட்டை சுவராக இருக்க முடியாது. கோட்டை சுவர் இன்னும் உயரமாக இருக்கும். ஒருவேளை வெளிக்கோட்டை சுவருக்குள் இன்னொரு சிறிய கோட்டை சுவராக இருக்குமோ? அல்லது பெரியதொரு அரண்மனை தோட்டத்தின் மதில் சுவரோ? அண்ணாந்து பார்த்து கொண்டே வந்தியத்தேவன் எழுந்தான். ஒரு கணம் அவனுடைய இருதய துடிப்பு நின்று போயிற்று. வயிற்றில் உள்ள குடல் மேல மார்பு வரை விம்மி வந்து இடைத்தது. அவ்வளோ பீதி உண்டாயிற்று. அதோ அந்த மதில் சுவருக்கு மேலே உள்ள மரக்கிளையில் இருப்பது என்ன? மரங்களில் வசிக்கும் வேதாளம் என்னும் பிசாசை பற்றி அவன் கேட்டிருந்த கதைகள் பலவும் நினைவுக்கு வந்தது. ஆனால் வேதாளம் பேசுமா? மனித குரலில் பேசுமா? அதுவும் பெண்ணின் குரலில் பேசுமா? இந்த வேதாளம் அவ்வாறு பேசுகிறதே, என்ன சொல்கிறது என்று கேட்கலாம். என்ன ஐயா, சுவரில் சாய்ந்தபடி தூங்கிவிட்டாயா? எத்தனை தடவை கூப்பிடுகிறது? ஆ, இது வேதாளம் அல்ல, மனித குலத்து பெண்மணிதான் பேசுகிறாள். மரக்கிளையின் மீது உட்கார்ந்திருப்பவர் ஒரு பெண்மணிதான். இது என்ன கனவா அல்லது உண்மையில் நடப்பதா? அழகுதான், இன்னும் தூக்கம் களையவில்லை போலிருக்கிறது. இதோ ஏணியை வைக்கிறேன், ஜாக்கிரதையாக ஏறி வா, கீழே விழுந்து தொலைக்காதே. இப்படி சொல்லிக்கொண்டே அப்பெண் சுவரின் உட்புறத்திலிருந்து மெல்லிய மூங்கினால் ஆன ஏணி ஒன்றை எடுத்து வெளிப்புறத்தில் சுவர் ஓரமாக வைத்தாள். வந்தியத்தேவனுக்கு ஒன்றும் விளங்கவில்லைதான். ஆனாலும் இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை, தன்னை தேடி வரும் சந்தர்ப்பத்தை அவன் விட்டு விடுவானா? வருகிறது வரட்டும், பிறகு நடப்பது நடக்கட்டும். இப்போது இந்த ஏணி ஏறலாம். சுவரின் உச்சியை அடைந்த பிறகு மற்ற விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஏணியில் முக்கால் பங்கு அவன் ஏறிய போது அந்த பெண் மறுபடியும், நல்ல நல்ல தாமத்துக்காரன் நீ, அங்கே இளையராணி அம்மாள் காத்து கொண்டிருக்கிறார்கள், இங்கே நீ மதில் சுவரில் சாய்ந்து தூங்கி கொண்டிருக்கிறாய் என்றாள். அப்போது ஏற்பட்ட அதிர்ச்சியினால் வந்தியத்தேவன் ஏணியிலிருந்து நழுவி விழுந்து விட இருந்தான். நல்ல வேளையாக அங்கே சுவரில் நீட்டிக்கொண்டிருந்த கல்லை பிடித்து கொண்டு சமாளித்தான். இளையராணி என்றால் பழுவூர் இளையராணியாகத்தான் இருக்கும். நான் இங்கே வந்து உட்கார்ந்து அவளுக்கு எப்படி தெரிந்தது? மாயமந்திரம் ஏதோ அவள் அறிந்திருக்க வேண்டும். தன்னை பார்ப்பதில் அவளுக்கு இவ்வளவு சிரத்தை ஏற்பட காரணம் என்ன? ஒருவேளை ஒருவேளை வேறு எவனுக்காகவோ வைத்த ஏணியில் நான் ஏறிவிட்டேனோ? எப்படியா இருந்தாலும் இருக்கட்டும், முன் வைத்த காலை பின் வைக்க முடியாது. எல்லாம் சற்று நேரத்தில் தெரிந்துவிடப் போகிறது. சுவரின் உச்சி அருகில் வந்ததும் அவனுடைய கையை பிடித்து அந்த பெண் தூக்கிவிட்டாள். அப்போது நிலா வெளிச்சம் அவள் முகத்தில் அடித்தது. இதற்குள் ஆட்சியப்படும் சக்தியே வந்தியத்தேவன் இழந்து விட்டான். அதனால்தான் அவளுடைய முகம் வேலைக்கார படையினர் துரத்தி தயிர்குடைக்காரியின் முகம் போல தோன்றியும் அவன் சுவரிலிருந்து தவறி விழவில்லை. இன்று இரவு இதற்கு மேல் என்னென்ன வியப்பான நிகழ்ச்சிகள் நடந்தாலும் வியப்படைவதற்கு இடமில்லைதான். ஏன் விழித்து கொண்டு சுவர் மேலேயே உட்கார்ந்திருக்கிறாய்? ஏணி எடுத்து உள்ளே இறக்கிவிட்டு குதி சீக்கிரம் என்று சொல்லிக்கொண்டே அந்த பெண் சரசரவென்று மரக்கிளையிலிருந்து கீழே இறங்கினாள். வந்தியத்தேவன் அவள் கூறியவாறே செய்தான். அவன் இறங்கிய இடம் ஒரு விஸ்தாரமான ஒரு தோட்டம் என்று தெரிந்தது. சற்று தூரத்தில் ஒரு பெரிய அரண்மனையின் மாடகூட கோபுரங்களும் சிகரங்களும் மங்கிய நிலா வெளிச்சத்தில் சொப்பன உலக காட்சியை போல் தோன்றின. அது யாருடைய அரண்மனை என்று கேட்பதற்காகவே வந்தியத்தேவன் தொண்டையை கனைத்து கொண்டான். உடனே அந்த பெண் உஷ் என்று சொல்லி உதட்டில் விரலை வைத்து எச்சரித்து விட்டு முன்னால் நடந்தாள். வந்தியத்தேவன் அவளை தொடர்ந்து சென்றான்.